வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். கடற்கரையில், பூங்காவில், திரையரங்குகளில் தான் காதல் வரும் என்பதில்லை. போர்க்களத்திலும் காதல் வரும் என்பதற்கு உலக புகழ்பெற்ற புரட்சியாளரான சேகுவேராவே ஒரு எடுத்துக்காட்டு என்று சொல்லலாம். அவர் போர்க்களத்தில் மிக கடுமையான காலகட்டங்களில் தான் தன்னுடைய சக போராளி அலைடா மேக்கை காதலித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாவது மனைவியாக திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அவர் கொல்லப்பட்ட பிறகு அவர்களுக்கு பிறந்த நான்கு குழந்தைகளையும் அலைடா தான் பேணி காத்து வளர்த்தார். ஓரிடத்தில் சேகுவேரா சொல்லுகிறார், காதல் இல்லாமல் புரட்சியாளன் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. The true revolutionary is guided always by the great feeling of love என்று எழுதுகிறார். மிகப்பெரிய காதல் உணர்ச்சி எந்த ஒரு போராளியையும் வழி நடத்தும். அப்படி காதல் இல்லாத போராளியை நீங்கள் தேடாதீர்கள், அப்படி யாரும் கிடையாது என்று அவர் கூறுகிறார். காதல் போர்க்களத்திலும் பிறக்கும்.